எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரோட சூப்பர் சூப்பர் பயங்கர ஃபேமஸான காரைக்கால் அம்மையார் திருவிழா, அதாவது மாங்கனி திருவிழாவை பற்றின vlog தாங்க. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் சாமி அங்கே கிளம்பிடுங்க. கிளம்பி வீதி உலா வரும். நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் திரும்பி கோவிலுக்கே போவோம். அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா ரொம்ப சீக்கிரமாக கிளம்பல. சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு நாலு மணியை போல் வருஷம் வருஷம் நாங்கள் படைக்கிறதுக்குன்னு ஒரு ஏரியா வச்சுருப்போம். அந்த இடத்துல கரெக்டாக நாலு மணிக்கு சாமி வருங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஸோ அந்த இடத்துல தான் போய் இன்றைக்கும் நின்றுட்டோம். போகும்போது மாம்பழம், தட்டு, அப்புறம் பட்டு துணி இதெல்லாமே நம்ம வாங்கி எடுத்துகிட்டு போகணும் சாமிக்கு. பூ முடிஞ்சால் மாலையும் வாங்கிட்டு போகலாம். அங்கே மாலை எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. அதனால நாங்கள் இந்த வாட்டி மாம்பழமும் பட்டு துணி மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நான் வந்து ஒரு மூணு வருஷமாக இந்த திருவிழா நம்ம பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்க்குறோம். இப்போ பார்த்தா நிறைய வித்தியாசமான இது டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இதெல்லாம் வந்து நான் வந்து இது வரைக்கும் பார்த்தது கிடையாது நம்ம ஊரில். இதுக்கு முன்னாடி வச்சுருந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அப்போல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த வாட்டி இந்த மாதிரி நிறைய பொம்மைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அழகழகாக இருந்துச்சு. கூட்டமாங்க, நிற்க முடியல. அதில் வேற ஒரு பக்கம் வெய்ய வேற. நான் வேற தெரியாமல் சில்க் காட்டன் ட்ரெஸ் வேற போட்டுட்டு போயிட்டேங்க. வெயிலுக்கு அதுக்கும் அப்படியே குளிச்சுட்டு தான் வந்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு வெய்ய. நாங்கள் வேற ஒரு இடத்துல தானே படைப்போம்னு சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல சாமி எப்படி இருக்கு அப்படியே பார்த்துட்டு பட்டு துணி அப்படியே கையோட வாங்கிட்டு போயிடலான்னு ஒரு இடத்துக்கு வந்து நின்றுட்டோங்க. கடைசியில் பார்த்தா நாங்கள் போன நேரம் சாமியும் வந்துருச்சு நேரா. செம்ம கூட்டம், அண்ணாண்ட இன்னாண்ட நகர முடியல. அதனால எங்கள் அத்தை என்ன சொன்னாங்கன்னா, இங்கேயே நம்ம படைச்சிருவோம், எதுக்கு அங்கே வேற போய்கிட்டு, கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கு அந்த படைக்கிற இடத்துல அப்படின்ட்டு சரின்னு இங்கேயே படைச்சிட்டோம். படைக்கிறதுக்கு கியூ பார்த்தீங்கன்னா அம்மா தூரம் நம்ம நிற்கணுங்க. செம்ம தூரம் நின்று தான் கிட்ட வரணும். ஆனால் கட கட கடன்னு எல்லாரையும் அனுப்பிடுறாங்க. போலீஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இந்த வாட்டி பண்ணியிருந்தாங்க. அழகாக எல்லாரையும் கியூவில் நிற்க வச்சு லைனாக ஒன் பை ஒன்னாக அனுப்பி விட்டுட்டே இருந்தாங்க. படையலுக்கு பாருங்க எல்லாருமே என்னென்ன வச்சுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி பட்டு துணி, மாலையிலே பார்த்தீங்கன்னா அந்த வெட்டி வேர் வச்சு மாலை வச்சுருப்பாங்க. பயங்கர ஃபேமஸ்ங்க. இப்போ நிற்கிற சாமி பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் சாமி தான் நிற்கிறாரு. வந்து காரைக்கால் அம்மையார்கிட்ட மாம்பழம் வாங்குறதுக்காக வீதி உலா வராரு. நம்ம படையல்ல வந்து ரெண்டு மாம்பழம் வச்சிருக்கணும். ஒரு மாம்பழத்தை அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு மாம்பழம் நம்மளுக்கு திருப்பி கொடுப்பாங்க. சிவன் சாமி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருப்பாருங்க. நீங்க எந்த இடத்துலயும் இந்த ஒரு அழகுல வந்து நம்ம சிவன் ஐயனை பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா வெட்டி வேர்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி அவ்வளோ சூப்பரா டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரதம் வந்து அவ்வளோ அழகா இருக்கும். கையில ஒரு மாம்பழத்தோட அப்படியே வருவாரு. சூப்பரா இருக்குங்க. இந்த திருவிழாலலாம் பார்க்கலனாலும் எனக்கு அன்னைக்கெல்லாம் அவ்வளோ டென்ஷனா இருக்கும். நம்ம யூஏஇல இருக்கும்போது வருஷத்துல ஒரு தாட்டி எப்படியாவது வந்து இவரை பார்த்துட்டு போயிடணும்.
இப்போ இந்த கியூ எல்லாம் ஃபுல்லாக படைச்சு முடிச்சதுக்கப்புறம் சாமி மூவ் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ அங்கே பாருங்க, நான் மூ மாடியிலலாம் நிறைய பேர் நின்றுட்டு இருப்பாங்க. சாமி இந்த பக்கம் நகர்ந்த உடனே மாம்பழம் இறைக்கிறதுக்காக இவ்வளோ பேரும் எல்லார் மா வீட்டு மாடியிலையும் நின்றுட்டு இருப்பாங்க. சாமி இந்த பக்கம் போனோடனே மாம்பழம் தூக்கி போட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கேட்ச் பிடிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ இந்த ஏரியாவில் வந்து சாமி படையெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க. இப்படி கிளம்புனோடனே பாருங்க எப்படி மாம்பழத்தை எல்லா இடத்துலையும் தூக்கி தூக்கி அப்படி போடுவாங்கங்க. அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சாக்கடையிலேருந்து ஏரியா ஃபுல் வரைக்கும் வெறும் மாம்பழமாக தான் கிடக்கும். எல்லாம் அங்கங்கே கொட்டி கொட்டி கிடக்கும். எல்லாம் கட்டப்பை கட்டப்பையாக பிடிச்சி வாரிட்டு போவாங்க. எனக்கு இந்த வாட்டி ஒரு பத்து மாம்பழம் தான் கிடச்சிது. நானும் கொஞ்சம் கேட்ச்லாம் பிடிச்சேன், பாப்பா கொஞ்சம் கேட்ச் பிடிச்சாங்க. செம்மையா இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு கண்ணு தாங்க வேணும் நிஜமாவே. எல்லாரும் எதுக்காக மாங்கனி இறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லவா? எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு வேண்டுதல் இந்த வருஷம் வச்சுக்குவாங்கங்க. அடுத்த வருஷம் இந்த வேண்டுதல் நடந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கட்டப்பை மாம்பழம் இறைக்கிறேன், அஞ்சு பாக்ஸ் மாம்பழம் இறைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. எல்லாத்துக்குமே வேண்டிக்குவாங்க. அது மாதிரி இன்னொரு நிறைய பேர் சொல்றதை வச்சுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆஹ் இங்க மாம்பழம் பிடிச்சி நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகும் அப்படின்னுவாங்க. இப்படிலாம் வேண்டுதல் ந- நிறைவேற்றிருச்சுன்னா அடுத்த வாட்டி கூட கூடயா மாம்பழம் இறைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. அதே போல வந்து எல்லாரும் வேண்டுதலை நிறைவேற்றிடுவாங்க. நான் வந்து வீட்டுக்காக வேண்டிக்கிட்டேன். அதனால நான் ஒரு கட்டப்பை ஃபுல்லா மாம்பழம் இறைச்சேங்க. ஐ மீன் இப்படி தூக்கி தூக்கி போடல, பக்கத்துல இருந்தவங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்தேன். வீடு நல்லபடியா கட்டி முடிச்சிடணும் அப்படின்ட்டு ரெண்டு மூணு வேண்டுதல் வச்சிருந்தேன். அதுல ஒன்று ஒன்றா நிறைவேற்றிட்டு வரேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் எல்லாரும் பிடிச்சி பை பையா எடுத்துட்டு போவாங்கங்க. என் வீட்டுக்கார் வந்திருந்தா அவரு ஒரு ரெண்டு மூணு கட்டப்பை வாரி இருப்பாரு. அடுத்த வருஷம் தான் எப்படியாவது ஆளை ஒண்ணா கூட்டிட்டு வரணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேங்க. மாம்பழம் பிடிக்கிறதுக்காகவாவது ஆளை தள்ளிட்டு வந்துடணும். நிறைய பேர் வேண்டுதலுக்காக மாம்பழம் இறைக்கிறாங்களா? அது மட்டும் இல்லாம அஹ் காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாக்குன்னு ஒரு தனி ஸ்டோரியே இருக்கும். அந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய கதைகள் சொல்லுவாங்க. யாருக்காவது இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரியும்னா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோ பெரிய ஸ்டோரியே என்னால் சொல்ல முடியாது. செம்ம சூப்பராக இருக்குங்க ஸ்டோரி. இதுலேயே வந்து நாலஞ்சு பார்ட் இருக்கு. கப்பலில் வர்றது, வெள்ளை சாத்துறது, காலையில் வெட்டி வேர்ல சாமி வருவாங்க, இருட்டுக்குள்ளே வருவாங்க. இந்த வாட்டி நான் அதெல்லாம் எதுவுமே போகலை அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு திருவிழா வந்து கண்டினியூஸாக வரும். மாங்கனி அம்மாவுக்காக, சாரி காரைக்கால் அம்மையாருக்கு நாலஞ்சு ஃபங்க்ஷன் வந்து கண்டினியூஸாக நடக்கும் அப்படி. ஸோ இங்கே மாம்பழம் எல்லாம் பிடிச்சிட்டு அங்கே போய் நேராக காரைக்கால் அம்மையாரை பார்த்துட்டு அப்படியே குளத்துக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து அப்படியே நடந்து போயிட்டோம்.
காரைக்கால் அம்மையாரை ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடலான்னு கோவிலுக்கு போனால் க்யூ நிற்கிது, பத்து க்யூ நிற்கிதுங்க. இதில் பாப்பாவை கூப்பிட்டு போனோன்னு வச்சுக்கோங்க, நைன் நைன் நைன்னு பண்ணுவாங்கன்ட்டு வெளியிலேருந்தே அவங்கள கும்பிடிட்டேன். ஏன்னா நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்கள வந்து பார்த்துட்டு வந்தாச்சு காரைக்கால் அம்மையாரை. இன்றைக்கி அவங்கள பார்க்கவே முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இந்த மாங்கனியில் இன்னொரு ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு மாங்கனி கடை இருக்குங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம போய் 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 விசிட் பண்ணிட்டு வரலாம். எல்லா திங்ஸும் இருக்கும், எல்லா கடைகளும் இருக்கும், எந்த கடையும் மூட மாட்டாங்க. ஒரு வா மா வாரத்துக்கு சாரி ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக அந்த கடை இருக்கும். சும்மா அழகாக வந்து வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலாம். நம்ம காரைக்கால் அம்மையாருக்கு பக்கத்தில் சோமநாதர்னு ஒரு சாமி இருப்பார். சோமநாதரா இன்னொரு பேர் எனக்கு சரியாக தெரியல, மறந்து போச்சுங்க. ஸோ அவரை போய் சும்மா பார்த்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு கோயிலுக்குள்ளேயாவது போயிட்டு வருவோமேன்ட்டு அவரை சும்மா போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி அப்பளம் வச்சுருந்தாங்க. அதை ஆளுக்கு ஒரு ரெண்டு வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மாங்கனி க குளத்துல உட்காந்து இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதாங்க விலாகு. ரொம்ப சிம்பிளான விலாக் தான். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் மாங்கனி திருவிழாக்கு இது வரைக்கும் வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த மாங்கனி திருவிழாக்கு வந்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep support me. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. போகிற வழியெல்லாம் மாம்பழங்க. சாக்கடையிலலாம் அவ்வளோ மாம்பழம் கொட்டி கிடக்குது. நானாக ஒரு நாலஞ்சு மாம்பழம் தாங்க கேட்ச் பிடிச்சேன். எவ்வளோ மாம்பழம் கிடக்குது பாருங்கள் எல்லாத்தையும்.